வணக்கம். ரேஷன் பொருட்களை சரிவர வழங்காமல் பதுக்கி வைத்து முறைகேட்டில் ஈடுபடும் விற்பனையாளர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இனி விரிவான செய்திகள். Ariyalur mavattam தாப்பழூர் அருகே அன்னக்காரன்பேட்டை கிராமத்தில் சுமார் இருநூத்தி ஐம்பது குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் பயன்பெறும் வகையில் ரேஷன் கடை செயல்பட்டு வருகிறது. ரேஷன் கடையின் மூலம் அரசால் வழங்கப்படும் அரிசி, பாமாயில், ஜீனி உள்ளிட்ட பல்வேறு ரேஷன் பொருட்களை பொதுமக்களுக்கு சரிவர விநியோகிக்கவில்லை என கூறப்படுகிறது. மேலும் அங்கு பணிபுரியும் பணிபுரியும் விற்பனையாளர் ரேஷன் பொருட்களை பதுக்கி வைத்து முறைகேட்டில் ஈடுபடுவதாகவும், இது குறித்து கேட்கும் மக்களை அவர் அலைக்கழிப்பு செய்வதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டினார். மேலும் ரேஷன் கடையில் வழங்கப்படும் அரிசி மற்றும் சர்க்கரை எடை சரியாக இருப்பதில்லை எனவும், எடை போட்டு தருவதில் பெரும் அளவில் முறைகேட்டில் ஈடுபட்டு வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். எனவே தமிழக அரசு வழங்கக்கூடிய ரேஷன் பொருட்களை முறையாக வழங்காமல் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் பேசி ரேஷன் பொருட்களை பதுக்கி அதிக விலைக்கு விற்று வரும் ரேஷன் கடை விற்பனையாளர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். டிஎன் செய்திகளுக்காக Ariyalur மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
இந்த ரேஷனுக்கு பொருள் வாங்க வந்தோங்க சார். பொருள் வாங்க வந்து பொருள் ஒரே வார்டில் நாலு வார்டு இருக்கும்போது இத்தனை வருஷமாக பத்து வருஷமாக அந்த வார்டு வந்து மூணு நாலு ஒன்று ரெண்டு அப்படி பிரித்து தான் கொடுப்பாங்க. இந்த பொண்ணு வந்ததுலேருந்து எல்லா வார்டும் ஒரே மாதத்துலேயே ஒரே நாள்லேயே போட்டுடுறது. ஏன் போடுறேன்னு கேட்குறதுக்கு நான் வர்ற நான் வந்து போடுறப்ப நீங்கள் பொருள் வாங்கிக்கோங்க, நான் வந்து போடுறப்ப தான் அப்படின்னா ஒரு டைம் மட்டும் வந்து போடுறாங்க. மறுபடியும் மருந்து வந்து ரேஷனில் பொருள் கேட்டாக்கா பொருள் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அப்போ அந்த முதல்ல போடும்போது தானே நாங்கள் வந்து வாங்க முடியும். மறுபடியும் வந்து கேட்டாக்கா இல்லைன்னு சொல்லும்போது மறுபடியும் வெயிட் பண்ணி வாங்க முடியாதுன்னு எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து நாலு பேர் நாலு வார்டையும் ஒன்றா நீ விட்டதில் தப்பு, எதுக்கு நீ கும்பல் கூட்டுறேன்னு கேட்டாக்கா நீ என்ன விஐபியாக எங்களை கேள்வி கேட்க அப்படின்றாங்க. அப்போ விஐபி மட்டும்தான் இந்த ரேஷனில் வந்து பொருள் வாங்கணுமா? விஐபியாக இருந்தால் நாங்கள் எதுக்கு சார் ரேஷனில் பொருள் வாங்க வரோம்? பொருள் வாங்க வந்தாக்கா தட்டுப்பாடு இல்லாமல் பொருள் கொடுங்கன்னு கேட்டு எங்கள் உரிமையை நாங்கள் நிலைநாட்டுறது தப்பா சொல்லுங்கள்? நாங்கள் எங்கள் நிலைமையை தானே நாங்கள் எடுத்து சொல்லி ரேஷனுக்கு பொருள் வாங்க வரோம். நீங்கள் விஐபியாக இருந்தால் தான் பதில் சொல்லணும் அப்படின்றாங்க. உடனே ரேஷனை மூடிட்டு நான் வேற கடைக்கு போகிறேன் அப்படின்றாங்க. நூறு பேர் நின்றுட்டு இருக்கோம் கார்டை வச்சுட்டு பொருள் வாங்குறதுக்கு, நான் ரேஷனை மூடிட்டு வேற கடைக்கு போகிறேன், உங்களால் ஆனதை பார்த்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. எல்லா மாசமும் ஒன்று இருந்தால் ஒன்று இல்லை, ஒன்று இருந்தால் ஒன்று இல்லை, தட்டுப்பாடோட தான் கொடுக்குறாங்க. இருபது கிலோ அரிசி வாங்கினா பதினேழு கிலோ தான் இருக்குது, ரெண்டு கிலோ சக்கரை வாங்கினா ஒன்றரை கிலோ தான் இருக்குது. இந்த அக்கா கொண்டு வந்து ஒரு மாசத்துல கொண்டு வந்து மொத மாசமே கொண்டு வந்து கொண்டு வந்து மூஞ்சில எரிஞ்சிட்டாங்க. மூஞ்சில எரிஞ்சு கேட்கறதுக்கு நான் கொடுக்கறத வாங்கிட்டு போங்க அப்படின்றாங்க. இன்னைக்கும் அதே தான் கேட்டோம், எதுக்கு பொருள் கட் தட்டுப்பாடோட நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு அவங்க சொல்றாங்க நான் கடையை மூடிட்டு போறேன் அப்படின்னா நீ மூடிட்டு போ, நாங்க முற்றுகையிட்டோம். கஸ்தூரிங்க சார்.
அமராவதி வந்து இடங்கனி பஞ்சாயத்து கிளை பிரிவு அங்காடி அங்காடி இது வரைக்கும் வந்து நடைமுறையில் ரொம்ப நல்ல முறையில் போயிட்டு இருந்தது. இப்போதைக்கு வந்து இந்த பாப்பா வந்து எப்போ டியூட்டிக்கு வந்து அதுலேருந்து வந்து சரியான ஒரு நல்ல முறையில் வந்து அங்காடியில் வந்து சாணங்கள் எதுவும் வாங்கிறதுக்கு முடியல. கேட்டாக்கா இன்றைக்கி வந்து வாங்குறவங்கள்ட்ட கேட்டாக்கா அடுத்தபடி வரும்பொழுது தீர்ந்து போச்சு, நீங்கள் நாளைக்கு வாங்க. அவங்க நாளைக்கு வந்து கேட்டாக்கா நாளைக்கு அடுத்த அடுத்த மாதம் தான் வரும், தீர்ந்து போச்சுங்குது. இந்த மாதிரி வர பொருளை வந்து சரியாக மக்களுக்கு கொடுக்காம பாதி பொருள் தான் கொடுக்குது, பாதி பொருள் கொடுக்க மாட்டேங்குது. அந்த பொருள் எங்கே போகுதுன்னு தெரியல. அங்காடிக்கு பொருள் வருது, ஆனால் மக்களுக்கு கிடைக்கல. இதை போய் கேட்க போனாக்கா ஒவ்வொரு நேரத்தில் வர மக்கள்கிட்ட வந்து அது பேசுகிறது எல்லாமே வந்து எதிர்வாதமாக பேசுது. நாலு வந்து மொத்தத்தில் நாலு பிரிவாக கொடுக்கணும், ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு. இதுக்கு முன்னாடி எப்பொழுதும் நம்ம வந்து இதுக்கு இந்த பாப்பா வரதுக்கு முன்னாடி அதே மாதிரி தான் ஓடிட்டு இருந்தது, நல்ல முறையில் கொடுத்துருந்து. இந்த பாப்பா வந்த பிறகு அதை கடைப்பிடிக்கவே இல்லை. எல்லாரையும் ஒரே நாளில் வர சொல்லுது, ஒரு நாளைக்கு கொடுத்துட்டு அப்படியே போயிடுது. ஒரு மாதத்துக்கு நாலு வாட்டி கடை திறக்கணும், ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி தான் கடை திறக்குது. அந்த ரெண்டு வாட்டி மக்கள் எல்லாம் வந்து வாங்க முடியல, பாதி பேருக்கு பொருள் கிடைக்க மாட்டேங்குது. என்னன்னு கேட்டாக்கா தீர்ந்து போச்சு, லோடு வருது, நீங்கள் அடுத்து இருபத்தெட்டாந்தேதி வாங்க, இருபத்தஞ்சாந்தேதி வாங்கங்குது. அந்த நேரம் வந்தாலும் பொருள் கிடைக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி தான் செஞ்சிட்டு இருக்கு. கேட்க போனாக்கா வர பொருளில் பாதி பொருளை மக்கள்கிட்ட கொடுத்துட்டு பாதி பொருள் எங்கே போகுதுன்னு தெரியல. அதை கேட்க போனாக்கா வர்றது அதான் வந்தது, அதுக்கு மேலே வரலன்னு மாற்றி சொல்லுது. வரத்தை அனுப்பிவிட்றாங்க, ஆனால் அந்த பொருள் எல்லாருக்கும் கொடுக்க மாட்டேங்குது. பாதி கொடுத்துட்டு பாதி தான் கொடுக்குது சொல்லிட்டு அதிகாரி வந்தாங்க. அதிகாரி வந்து அங்கே அமராவதியில் வந்து இது முற்றுகையிட்டு எங்களுக்கு உரிய பொருளை சரியாக கொடுக்கலன்னு தான் நாங்கள் வந்து போராட்டம் பண்ணோம். அதுக்கு பிற்பாடு அந்த இது நுகர்பொருள்லேருந்து அதிகாரி வந்தாங்க, வந்து அவங்களும் சமாதானம் பேசினாங்க. அதுக்கு மேல்பட்டு நாங்கள் வந்து இது இதுக்கு மேல்பட்டு நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதைப்படி நான் செய்கிறேன்னு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. செல்வராஜ்.